லிங்க மகாத்மியம். சிவாலயங்களை பொறுத்தவரையிலே அதிகமாக மூலவர் லிங்க வழிபாடு. ஏன் லிங்க வழிபாடு செய்கிறோம்? பிரணவத்தின் வடிவமாகவும் ஞானத்தின் சுரூபமாகவும் விளங்கி வருபவர் சிவபெருமான். அவர் லிங்கமூர்த்தியாகவே காட்சி தருகிறார். அது என்ன காரணம்? தேவர்கள், முனிவர்கள், அண்ட சராசர ஜீவராசிகளெல்லாம் லிங்க வழிபாட்டினாலே அந்த இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றார்கள். லிங்கம் சிவஸ்வரூபம், பீடம் பராசக்தியின் சுரூபம். அதுவே கிரியாசக்தி வடிவமாகிறது. லிங்கம் ஞானாசக்தி, பீடத்தின் அடிபாகம் பிரம்மஸ்வரூபம், அதாவது நான்முகனின் சுரூபம். மத்திய பாகத்தில் நாராயணர், மேலே சிவசாநித்தியம். நாராயணர், பிரம்மதேவன், தேவேந்திரன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை லிங்க ரூபத்திலே வழிபாடு செய்தார்கள். அவர்களுக்கு பூஜைக்கு ஏற்ற விரும்பின லிங்கங்களை எல்லாம் விஸ்வகர்மா செய்து தந்தாராம். தேவேந்திரனுக்கு பதுமராகலிங்கம், குபேரனுக்கு சுவர்ணலிங்கம், யமதர்மனுக்கு கோமேதகலிங்கம், வருணனுக்கு நீலலிங்கம், மகாவிஷ்ணுக்கு இந்திரலிங்கம், பிரம்மனுக்கு சொர்ணலிங்கம். விஸ்வ தேவர்களும் அஷ்டவசுக்களும் வெள்ளிலிங்கம் பெற்றார்கள். வாயுதேவன் பித்தளலிங்கம், சூரியன் ஸ்படிகலிங்கம், சந்திரன் முத்துலிங்கம், நாகர்கள் பவலலிங்கம், அஸ்வினி தேவர்கள் மண்ணாலான லிங்கம், ருத்ரர்கள் திருவெண்ணீற்று லிங்கம், மகாலட்சுமி நெய்யாலான லிங்கம் பெற்றார்கள். சரஸ்வதி தேவி மாணிக்கலிங்கத்தை பெற்றார்கள். துர்காதேவி சொர்ணலிங்கத்தை பெற்றார்கள். மாமலைகளும் சைவ மந்திரங்களும் கல்லினாலான லிங்கத்தை பெற்றன. இவ்வாறு லிங்க வழிபாடு செய்து எல்லாரும் பலன் பெறுகிறார்கள். ரத்தினத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தை வழிபட்டால் லட்சுமி கடாட்சம் என்றென்றும் நிலைத்திரும். உலோகங்களான லிங்கத்தை அர்ச்சித்து வழிபாடு செய்வோர்கள் தர்மங்கள் தானாகவே வந்தடையும். பவளத்தால் செய்யப்பட்ட லிங்கத்தை பூஜிப்போருக்கு நிலையான செல்வம் வந்து சேரும். மண்ணினால் செய்யப்பட்ட லிங்கத்தை வழிபடுவோர் வேண்டிய வரங்களை பெறுவார்கள். கல்லினால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை ஆராதிப்பவர் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அரும்பெரும் சக்திகளை பெறுவார்கள். சிவலிங்க பூஜையினாலே திண்ணன் என்ற வேடன் கண்ணப்ப நாயனாராக ஆன வரலாறு ஸ்திரீ காலத்திலே நடைபெற்றது. ஆறே நாளில் சிவ தரிசனம். பதினாறு ஆண்டுகளில் சரியா ஆயுள் முடிந்த மார்க்கண்டேயர் சிவலிங்க வழிபாட்டினாலே யம பயம் விட்டு நீங்கினார். அவர் நீண்ட ஆயுளை பெற்று மகா முனிவராக போற்றப்பட்டார். சிவலிங்க பூஜையாலே வெள்ளை யானையும் சிலந்திய முக்தி நிலை பெறுகிறது. வெள்ளை யானை சிவபாதமும் சிலந்திய அரசாளும் பாக்கியமும் கிட்டியது. பின்னர் முன்போலவே சிவகண தலைவர்களாக எம்பெருமானை திருத்தொண்டுகள் புரிந்தன. மயிலாப்பூரிலே பார்வதி தேவி மயிலாக எழுந்தருளி கபாலீஸ்வரரை லிங்க ரூபத்திலே பூஜித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அதே பரமேஸ்வரி காஞ்சியம்பதி என்று அழைக்கிற காஞ்சிபுரத்திலே மண்ணினால் சிவலிங்கம் செய்து பூஜை செய்து ஏகாம்பரேஸ்வரரை திருக்கல்யாணம் செய்து மகிழ்கிறாள். திருவானைக்காவலிலே நீரினால் லிங்கம் அமைத்து அகிலாண்ட நாயகி ஜம்பிகேஸ்வரரை மனம் புரிகிறாள். சிவபெருமானும் பராசக்தியும் ஒரே சுரூபம். சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை. உலகம் முழுவதும் சிவசக்தி மயம். சிவசக்தி இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. சிவபெருமான் தந்தை, பராசக்தி தாய். சிவபெருமான் பரமாத்மா, பராசக்தி மனோன்மணி. சிவபெருமான் மகேஸ்வரன், பராசக்தி சக்தி மாயை. சிவனுள் சக்தி அடங்க, சக்தியுள் சிவன் அடங்க, சிவசக்தி சுரூபமாக லிங்க வடிவமாக எழுந்தருளி நம்மை இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியா சக்திகளாக காத்தருள்கிறார்கள்.
அதனாலே இந்த லிங்க வழிபாட்டினாலே பலன் அதிகம் உண்டு என்பதை அன்பர்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். லிங்காஷ்டகம் சொல்லுகிறேன். பிரம்மமுராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜதுக்க விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவமுனிப்பிரவராச்சிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம் ராவணதர்ப்ப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சர்வசுகந்தி சுலோபிதலிங்கம் புத்தி விவர்தன காரணலிங்கம் சித்தவராசுரவந்திதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணி பூஷிதலிங்கம் பணிபதிவேட்டித சோபிதலிங்கம் தட்சயஜ்ஞன விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமசந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹார சுஹோபிதலிங்கம் சஞ்சிதபாத விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவையர் பக்தி பிரேசிதலிங்கம் தினதர கோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதளோபரிவேட்டிதலிங்கம் சர்வசமுத்பவ காரணலிங்கம் அஷ்டதரித்திர விநாசிதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சூரகுரசூரவரபூஜிதலிங்கம் சூரவனே புஷ்பசதார்ச்சிதலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.